Welcome to Kannan Spoken English. Today we are going to learn about elements of grammar, subject and predicate. Subject and predicate. Basic Englishல subject and predicate. இது ஒரு மெயினான ஆஸ்பெக்ட் நம்ம லேர்ன் பண்ணுறதுல very immediate need to every English learners. So இன்றைக்கி போடுற வீடியோ 3. இதை கேர்ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிட்டு வாங்க. இங்கே நம்ம என்ன சொல்ல வரோம்னா, சப்ஜெக்ட் அண்ட் ப்ரெடிகேட். ஒரு சென்டென்ஸ் இருக்கணும்னா அதில் சப்ஜெக்ட் இருக்கணும், ப்ரெடிகேட் இருக்கணும். சப்ஜெக்ட்னா என்ன? எழுவாய். ப்ரெடிகேட்னா என்ன? பயனிலை. இதை தமிழில் சொல்கிறதுல சப்ஜெக்டில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு பர்சனை பற்றி சொல்கிறது, ஒரு பிளேஸை பற்றி சொல்கிறது, ஒரு திங்ஸை பற்றி ஸ்டார்ட் பண்ணுறது, இதுதான் சப்ஜெக்ட். ஒரு சென்டென்ஸ்னால் அதில் வரும் ஒரு நேமிங் பர்சன், ஒரு பர்சனை பற்றி பேசுவோம், ஒரு பிளேஸை பற்றி பேசுவோம். Ooty is a beautiful place, ஆக ஊட்டியை பற்றி பேசுகிறோம், பிளேஸு. திங்கை பற்றி பேசுகிறோம், இந்த cat is very cute animal அப்படின்னு பேசுகிறோம், இந்த கேட் அது ஒரு திங்கு. அதே மாதிரி பர்சனை பற்றி பேசுனா, ஒரு Raja is a famous person, அப்போ ராஜா பர்சனு, அது சப்ஜெக்டாக வரும். ப்ரெடிகேட்டாக வர்றது, அது ப்ரெடிகேட்டுங்கிறது சாதாரணமாக சொன்னோம்னா இந்த கிராமட்டிக்கல் டேர்ம். ப்ரெடிகேட்டுங்கிறது it's a grammatical term. எதுக்கு? For the words in a sentence that describes an action. எப்படி எப்படி? Predicate is a grammatical term for the words in a sentence that describes an action but not subject. நல்லா புரிஞ்சுக்கணும். அது சப்ஜெக்ட் பற்றி சொல்லாது, எதை பற்றி சொல்லும்? ஆக்ஷனை பற்றி சொல்லும். ஆக்ஷன்னா அதில் கண்டிப்பாக என்ன இருக்கணும்? ஒரு வெர்பு இருக்கணும். ஆக்ஷனை பற்றி சொன்னால் ஒரு வேர்பு கண்டிப்பாக இருக்கணும். அதுதான் it has a verb, the predicate has a verb and more information about the subject, and more information about the subject. அதுதான் ப்ரெடிகேட். ப்ரெடிகேட் சப்ஜெக்ட் மெயின், அதுதான் எழுவாய். அதை தொடர்ந்து இந்த ப்ரெடிகேட் பற்றி நம்ம என்ன சொன்னோம்? Is the grammatical term, it is used for the words in a sentence. அது என்ன பண்ணுது? என்ன பண்ணும் அது? That describes an action but not subject. ஒரு predicate has a verb, அதுக்கப்புறம் அதில் more information about the subject. The predicate consists of verb, adverb, adjective. எப்படி? Adverb, அதில் என்னென்ன இருக்கும்? Adverb இல்லை ப்ரெடிகேட்டில் adverb, verb, adjective, அட்ஜெக்டிவ்ஸ் இதெல்லாம் இதில் இருக்கும். இதில் இருக்கும், ப்ரெடிகேட்டில் இருக்கும். இதெல்லாம் இதில் கன்சிஸ்ட் ஆகிருக்கும். A predicate consist adverb, adjective, verbs இதெல்லாம் இதில் இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த சென்டென்ஸ் எதை பற்றி சொல்லலாம்? The description action. இந்த ப்ரெடிகேட் எதை பற்றி சொல்லும்? Description action. ஆக்ஷன்னால் கண்டிப்பாக ஒரு verb இருக்கணும், அட்வர்ப் இருக்கும், அட்ஜெக்டிவ்ஸ் இருக்கும். சரி, சப்ஜெக்ட் முன்னாடியே சொல்லிட்டோம். அதுதான் ஒரு சப்ஜெக்டோட ஒரு சென்டென்ஸோட எழுவாய். அது இல்லாமல் ஒரு சென்டென்ஸ் அமையாது. மொட்டையாக போய் சிங்ஸு சிங்ஸ்ன்னு சொன்னால் அது வார்த்தை தான். அதே மாதிரி அரைவ் அரைவ்னா அது வார்த்தை தான். மதர் சிங்ஸ்னா அப்போ தான் ஒரு சென்டென்ஸ் ஆகும். ஆக வர்பு வேணும், சப்ஜெக்டும் வேணும். ஆக ரெண்டு இருந்தால் தான் ஒரு சென்டென்ஸ் ஆகும். இப்போ நம்ம பார்க்க போகிறது முக்கியமான பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, சொல்ல வந்த point, a sentence mainly consists of two parts. A sentence consists of two parts. அது என்னது? ஒன்று சப்ஜெக்ட், இன்னொன்று ப்ரெடிகேட்டு. அதாவது சப்ஜெக்ட் என்னன்னு ஒரு முறை சொல்லிட்டோம், அது எழுவாய். ஒரு சென்டென்ஸில் அதுதான் முன்னாடி எழுச்சி நிற்கும். அதுக்கப்புறம் அதை ஃபாலோ பண்ணுறது ப்ரெடிக்ட்டு, ப்ரெடிகேட்டு. ப்ரெடிகேட்டில் என்னென்ன வரும்? மெயினாக அட்வர்பு, வேர்பு, அட்ஜெக்டிவ் வரும். அது வந்து மோர் இன்ஃபர்மேஷனை கொடுக்கும். எதை பற்றி? அந்த பர்சனை பற்றி, சப்ஜெக்டை பற்றி அதிகப்படியான இன்ஃபர்மேஷனை கொடுக்குறது இந்த ப்ரெடிகேட்டு. அதில் சப்ஜெக்ட் இருக்கும், அதில் வர்பு இருக்கும், அட்வர்பு இருக்கும், அட்ஜெக்டிவ் இருக்கும், இன்னும் நிறைய வார்த்தைகள் இருக்கும். அது ஒரு செயினாக போயிட்டு இருக்கும். அது ஒரு குரூப் ஆஃப் வேர்ட்ஸாக போகும். It consist verb, adverb, adjective அடிக்கடி திரும்ப திரும்ப சொல்லியிருக்கிறோம். அடுத்தது இப்போ இதில் நான் பார்க்க போகிறது வேரியேஷன் எடுக்க பார்க்குறோம். இப்போ பார்ப்போம். My mother sings well. My mother, இந்த my mother தான் இல்லை சப்ஜெக்ட். My mother தான் சப்ஜெக்ட். அடுத்து என்ன ஃபாலோ பண்ணுறது? என்ன சப்ஜெக்டை ஃபாலோ பண்ணுறது? என்ன? வேர்பு. சிங்ஸ் வெல், வெல்லுங்கிறது அட்ஜெக்டிவ். அதை பற்றி நமக்கு பிரச்சனை இல்லை. டோட்டலாக இந்த பார்ட்டுக்கு என்ன பேருன்னு கேட்டிங்கன்னா இதுதான் ப்ரெடிகேட். இதுதான் ப்ரெடிகேட். ஓகே, அடுத்தது பாருங்க. த பஸ் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? Subject. Arrived late, arrived late, இது என்னது? ப்ரெடிகேட். ப்ரெடிகேட் நம்ம சொன்னது மாதிரி இதில் என்னன்னு இருக்கு? வேர்பு இருக்கு, அட்வர்ப் இருக்கு, லேட்டு. அடுத்தது my uncle eats an apple. My uncle, my uncle என்ன? சப்ஜெக்ட். ஃபாலோ பண்றது ப்ரெடிகேட்டு. ப்ரெடிகேட்ல என்ன இருக்கு? வேர்பு இருக்கு, ஈட்ஸ். அடுத்து ஆப்ஜெக்ட் இருக்கு. சரி, இப்போ இதுல நமக்கு என்ன தெரியுது? இது வந்து சப்ஜெக்ட். இந்த சப்ஜெக்ட் என்ன செய்யுதுங்கிறத சொல்றது தான் ப்ரெடிகேட். இந்த சப்ஜெக்ட் என்ன செய்யுது? மெயினால என்ன சொல்றோம்? இந்த சப்ஜெக்ட் என்ன செய்யுது? என்ன செய்யுது? பாடுது.
ஆக இந்த சப்ஜெக்ட் என்ன செய்து, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு, என்ன செய்ய போகுது, இதெல்லாம் சொல்றது தான் ப்ரெடிகேட்டட் வேலை. ஆக சப்ஜெக்ட்டுக்கு ஃபாலோ பண்ணி சப்ஜெக்டை பற்றி டிஸ்கிரைப் பண்ணி அதை பற்றி என்ன செய்யுதுங்கிற ஆக்ஷனை விவரமாக சொல்கிறது தான் ப்ரெடிகேட். ஓகே, நெக்ஸ்ட் அதே மாதிரி the bus arrived late. லேட்டாக வந்துச்சு. எது லேட்டாக வந்துச்சு? பஸ் லேட்டாக வந்துச்சு. அப்போ இந்த பஸ்ஸை பற்றி சப்ஜெக்டை பற்றி விரிவாக சொல்கிறதுனால இது ப்ரெடிகேட். அதே மாதிரி my mother என்ன பண்ணுவாங்க? பாடுவாங்க. அவங்க என்ன செய்கிறாங்கிறத தெளிவாக சொல்லுது. My mother sings, என்ன செய்வார்கள், சப்ஜெக்ட் என்ன செய்யுது அப்படிங்கிறத பற்றி சொல்லுது. அதாவது my uncle eats an apple. Uncle என்ன பண்ணுறாரு, அவர் செய்கிற செயலை பற்றி சொல்கிறது என்னது? ப்ரெடிகேட். மறுபடியும் ப்ரெடிகேட், ப்ரெடிகேட். ஓகே, அடுத்தது this is my car. This is my car. இது இதோட முடிஞ்சு போச்சு, இதோட முடிஞ்சு போச்சு. இது சப்ஜெக்ட், இது சப்ஜெக்ட், இது சப்ஜெக்ட், இது சப்ஜெக்ட், this மட்டும் சப்ஜெக்ட். Is my car அப்படிங்கிறது என்ன? ப்ரெடிகேட். அடுத்தது the climate in Ooty is pleasant. The climate in Ooty இது வரையில என்னது? சப்ஜெக்ட். இங்க என்னது? இதுதான் ப்ரெடிகேட்டு, இதுதான் ப்ரெடிகேட்டு. இப்போ நான் ஒரு சென்டென்ஸ் எழுதுறேன், நீங்க அதை செப்பரேட் பண்ணி காட்டுங்க பார்ப்போம். அதாவது சப்ஜெக்டாகவும் ப்ரெடிகேட்டாகவும் பிரிச்சு காட்டுங்க. I like mango. இதை பிரிங்க. இதுல எது வந்து சப்ஜெக்ட், எது ப்ரெடிகேட்டு? இது ப்ரெடிகேட், இது சப்ஜெக்ட், இது சப்ஜெக்ட், சப்ஜெக்ட், இது ப்ரெடிகேட்டு, ப்ரெடிகேட், ப்ரெடிகேட். அடுத்தது she goes to Chennai. என்னாச்சு? ஷீ தான் சப்ஜெக்ட், இது சப்ஜெக்ட், இதெல்லாம் என்னது? கம்ப்ளீட்டா ப்ரெடிகேட், கம்ப்ளீட்டா ப்ரெடிகேட். அடுத்தது I wants a cup of coffee, cup of coffee. Okay, இது என்னது? இதில் எது சப்ஜெக்ட்? இது மட்டும் தான் சப்ஜெக்ட். இது எல்லாமே என்ன? ப்ரெடிகேட்டு. இதை மாதிரி நம்ம பிரித்து பார்க்குறோம். இப்போ நம்ம ஒரு தெளிவான ஒரு ஐடியாவுக்கு வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். I hope that you will get a proper idea about the subject and predicate. Thank you very much for your kind attention. Thank you so much.